மக்களை இதுல உட்காந்துக்கிட்டீங்களா? என்ன சிக்கன் குழம்பு வாங்கலையா, மட்டன் மட்டும் வாங்கிருக்கிறியா? தப்பாம அப்படி உங்க அம்மா மாதிரியே பிறந்திருக்கிறீங்களா ரெண்டு பேரும்? அதுதான் எப்படின்னு தெரியலம்மா. மூஞ்சுதான் என்னைய மாதிரி இல்ல, கொஞ்சமாவது குணமாவது இருக்கும்னு பார்த்தேன். அப்படியே தின்னுருட்டியா இருக்காங்க. ஏம்மா அவட்ட மட்டும் சொல்லிடாத தாயே, அதுல இரு. இல்லையா உட்காரு, பேசாம அமைதியா இருந்து சாப்பிடணும்னு. அவிய பிளேட்ல என்னது இருக்கோ அதை மட்டும் சாப்பிடுங்க, ரெண்டு பேரும் சண்டை போடக்கூடாது. நானும் இருக்கேம்மா. மாப்பிள ஆ வாசல் வா. என்ன வெளியே வந்துட்டா? நானும் வீட்டுக்கு போயிட்டே பிள்ளைகளை கூட்டிட்டு நினைச்சிட்டேன். இல்ல அங்க உள்ள நெருக்கமா இருக்கலாம், எல்லாரும் இருந்து சாப்பிட்டுட்டு இருக்காவ. அதான் சரி இங்க கொஞ்சம் காத்தோரமா உட்காந்து சாப்பிடலான்னு வந்தேன். அதுவும் கரெக்ட் தான், அவ்வளவு பேரும் உள்ள கிடக்காவல்ல. சரி நம்ம இங்க இருப்போம். ஆ உட்காரு வா. மக்களே ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, பறக்க பார்த்துட்டே உட்கார்ந்து இருக்க கூடாது. ஆமா அங்கேயும் சாப்பிட்டுட்டு போயிருங்க மக்கா. மாதிரி வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் பசிக்குது அது இதுன்னு சொல்லிட்டு இருக்க கூடாது. வீட்டுல சாப்பாடு இல்ல. அம்மா அதுக்கப்புறம் நடுராத்திரில எந்திரிச்சு ஒண்ணும் செஞ்சு தர மாட்டா. எப்படி சொல்லால்வ பாரு. ஆமா அவ்வளவு ஏன் சொல்ல மாட்டாள்வ.
ஏடிஎல்களா ஏதாவது வேணுமா?
ஆ என்னக்க
எக்க சின்ன பொண்ணுட்டே கேக்குறிய? எல்லாத்தையும் நம்ம கேட்டேன், அவ தான் என்னன்னு கேட்டா திரும்பி. அவ பிளேட்ல எவ்வளவு இருக்குன்னு முதல்ல பாருங்க அக்கா. இருக்க அத்தனை சப்பாத்தியும் தூக்கி வச்சிருக்கா. எத்தனை லெக் பீஸ் பாருங்க. வசந்தி, அடுத்து நீ சாப்பிடுறது இப்படி கண்ணு படக்கூடாது. அடுத்த பிளேட்ல என்னது இருக்குன்னு பார்க்கவே விடாது. முதல்ல உனக்கு வேணும்னா கேளு, நாங்க வச்சு தரோம். அவ இவ்வளவு சாப்பிடுவா, அதனால கொடுத்திருக்கு.
அப்படி சொல்லுங்க. சே புத்திய பேர் விளங்காத புத்தி. நான் எவ்வளவு சாப்பிட்டேன்னு நின்னு பாத்துட்டு இருந்தீங்களப்போ.
எடி சாப்பிடுறது தப்பு கிடையாது, மத்தவங்களுக்கு வேணும்னு கொஞ்சம் பார்க்கணும்ல. அதுல இப்படி ஆறு ஏழு சப்பாத்தி தூக்கி வச்சிருக்கா. அது பத்தாம போயிரும்ல எல்லாருக்கும். அதெல்லாம் பாத்துக்கலாம் வசந்தி, நம்ம எதுக்கு செஞ்சோம்? சாப்பிட்டு தானே. அவ சாப்பிட்டுட்டு போட்டு. சரிம்மா, நான் ஒண்ணும் சொல்லல. மக்களே யாராவது வேணும்னா இங்க வந்து கேளுங்கன்னு. ஆ சரி கேட்கும். இப்பதான் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கோம், வேணும்னா நாங்க வெளிய வரோம். ராணிக்கு எங்க அக்கா வெளிய இருக்கவ? ஆமா, எல்லாருக்கும் விளம்பி கொடுத்துட்டு இருக்காவ. ஏமா இல்ல பாத்துக்கிடுங்க, எல்லாருக்கும் வேணும்ல அதான் சொன்னேன். மாறி வீட்டுக்கு எதையும் எடுத்துட்டு போயிடாம.
நாலு முடி
ஏன் உள்ள தானே சொல்லியே, நாளைக்கு கூட்டு குழம்புகளுக்கு இல்லைன்னு சொல்லி எடுத்துட்டு போன மாதிரி யாருக்கு தெரியும்? அந்த வழியா அந்த சவரட்டி சார்னா வீடு அந்த தூக்கி எரிஞ்சாலும் தெரியாதுல.
முதல்ல உங்களை தான் தூக்கி எறியணும். வீட்டுக்குள்ள இவ்வளவு ஆள் இருக்கேன்னு அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்கேன்.
சரி என்ன பொம்பளை இவா, வெளியே போய் உள்ள வேலையை பாப்புங்க வந்து தப்பு.
அவைய ஒரு கேக்கு துண்டு எடுக்கிறதுக்கே வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தாவ. இதுல இவ இவளுது எடுத்து எடுத்து மாட்டியாவே வீட்டுக்கு ஆளை பாரு. அந்த பிள்ளைகள் வேற பின்னாடி இருந்து கேட்டுட்டு இருக்கு விக்கு இருக்கு.
இருந்தா என்ன உள்ளதான் சொல்லியே வீட்டுக்கு எடுத்துட்டு போலன்னா சந்தோஷம் தான். சரி வசந்தி அத்தை பாரு, இந்த அம்மா தான் புரிஞ்சுக்கிடாம இவ மேல பாசமா இருக்கவ. இது எப்படி யோசிக்காவே எங்க அம்மையே. ஓடிக்காத எப்பவுமே அப்படிதானே பேசுவாவ. ஏ பிள்ளைகளா, என்ன இட்லி வாங்கி தின்னுட்டு இருக்கிறீ ரெண்டு நேரம்? இந்த வயசுல எல்லாம் என்ன மாதிரி நான் சாப்பிடுவேன். ஒரு சப்பாத்தி வாங்கி திங்க வேண்டியதுதானே? இட்லி தான் டெய்லி உங்க அம்மா சுட்டு தந்து தருவாவ. ஏத்தே இட்லி எல்லாம் சுட்டு தர மாட்டாவ, அவிச்சு தருவாவ. எப்போ பெரிய தப்பு கண்டுபிடிச்சிட்டாமா மேடம்.
எக்கோ சும்மா இரு.
இவருக்கு இப்படி நம்பி சொல்லணும். வசந்தி அத்தை, ஆ எங்க அம்மா ஒண்ணு உங்களை மாதிரிலாம் எடுத்துட்டு போக மாட்டாவ வீட்டுக்கு. அப்படியே உமாத்தா கொடுத்தா மட்டும் தான் வேண்டாம்னு சொல்லுவாவ. ஆன பிறகு அவிய வச்சுக்கிடுங்கன்னு சொன்னா மட்டும் தான் எடுத்துட்டு போவ. என்ன மாதிரியா நான் எப்ப கொண்டு போய் நீ பார்த்தா? நீங்க அங்க வெளிய நின்னு மாமாட்ட பேசிட்டு இருந்ததெல்லாம் நான் கேட்டேன். என்னது கேட்டா?
ஏ சந்தியா, அமைதியா இருக்கிறியே இப்போ?
சர்மி, நீ ஏன் தடுக்காவ? சொல்லத சொல்லட்டு. மாறி அம்மையை சொல்லும் போது பிள்ளைகளுக்கு கோவம் வராமையா இருக்கும்.
என்னது நீ கேட்டா சொல்லு முதல்ல.
சொல்லு சந்தியா.
வேண்டாம் டேய் பரவ சொல்லி. அது ஏதாவது ஒண்ணு சொல்லி எங்க அம்மா வந்து அடிக்க வந்துருவாவ. உங்க அம்மா சொன்னது கரெக்டா தான் இருக்குது. பெரிய ஆள் மாதிரி தான் இப்பவுமே பேசிட்டு இருக்கா. பெரிய ஆள் பிரச்சனையில வந்து மூக்கு நுழைக்கிறது ரொம்ப பிடிக்குமா? சந்தியாக்கா பேசாம இரு. சரிம்மா. சரி இவ்வளவு கூட இருந்து என்ன நீ தான் திங்கிறதுக்கோ? ஏ உமா,
எதுக்கு இப்ப அவளை கூப்பிட்டு நடக்கிறிய?
நான் என்னத்துக்கோ கூப்பிட்டு போறேன், உனக்கு என்ன இப்போ?
அவ அங்கவே வீட்டுல இருந்து வந்த வீடெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருப்பா. இவிய ஒண்ணு,
ஏ உமா, ஆ என்னக்கா?
இது ஒரு ஆளு கூப்பிடுவேன்னு அவளும் வந்திருக்கா பாரு. ஏ உமா, அங்க பிள்ளைகள் வேலை போய் பாரு.
வசந்தி அக்கா கூப்பிட்டாவ.
உம் அந்த அக்கா பாசு பொங்கிரும்.
அவ கிறுக்கு பிடிச்சு அலையாட்டி என்னத்தையாவது சொல்லுவா, நீ கவனிக்காத. நீங்க சொல்லுங்க எதுக்கு கூப்பிட்டிய? உங்க அத்தா வரல, அவையில கொஞ்சம் குழம்பும் மாதிரி சப்பாத்தி இட்லியும் கொஞ்சோண்டு எடுத்துட்டு போறேன்னு. ஆ எடுத்துட்டு போங்கக்கா, இதெல்லாம் கேட்கவே செய்யணும். இல்ல வாளி ஒண்ணு எடுத்துட்டு வரல பத்துக்க. இப்ப அங்க முன்வாசலோட போவதுக்கு ஒரு மாதிரி இருக்கு, எல்லாரும் இருக்காவல்ல. ஒரு வாளி ஒரு டிபன் பாக்ஸ் தான். ஒரு அஞ்சாறு சப்பாத்தி வைக்க மாதிரி ஒரு டிபன் பாக்ஸ் தானே. ஆ தாரே,
இதுக்குதான் தான் நடிப்போ. வந்த உடனே பெருசா இவளை குவால் முட்டி விட்டு நடந்துச்சு. இப்ப கேட்கத வர்றான். இவளுக்கும் அறிவே இல்ல.
நான் எடுத்துட்டு வரேங்க, ஒரே நிமிஷம். அங்க முன்னாடி போயிருந்து சாப்பிடுவோம். இதோ கூட இருந்தா இவ ஏதாவது சொல்லிட்டே எடப்பா. என்னத்தை ஆள் ஓடிட்டு
நான் அடிச்சுட்டு கிடக்கம்ல, அதான் போயிட்டா பத்துக்க. போவட்டு மக்கா. அதுக்கு மூஞ்ச பாக்க பாக்க எரிச்சலா ஒரு பத்துக்க. மாமியார் வேணும்னே போன் பண்ணி கூப்பிட்டு இங்க வந்து எவ்வளவு பிரச்சனை கிளப்பி விட்டுட்டு இருக்கு பாத்தியா? தனிய ஒரு நாள் என்கிட்ட மாட்டாமையே போயிருவ.
எத்தே அவைய குணமே அப்படிதான் விடுங்க.
அது தெரிவு. ஆனா அப்படி இருக்க கூடாதுல. ஆமாவி வெளியே நின்னு என்ன சொல்லிட்டு இருந்தாவ?
சின்ன பொண்ணாத்த விட மாட்டேக்காவல.
என்ன தெரியுமா உங்ககிட்ட சொல்லுவேன், நீங்க தான் உமா தேட்ட யார்ட்டையும் சொல்லக்கூடாது.
ஆ சொல்லு, நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்.
சியானாக்கு அப்பா இருக்காவல்ல, அது எங்க வரதுக்காண்டி கிளம்பி அழகா சிரிச்சுட்டு வெளியே வரவ.
ஆ
இது எங்க முன்னாடி வந்து நின்னுக்கிட்டு, ஓ எங்க போறீங்க, அங்கெல்லாம் நீங்க வரக்கூடாது. ஆ ஊரு கத்திட்டு இருந்தாவ.
அப்படியாப்பா அந்த அண்ணனா வராம இல்லையோ?
இல்லதே இதுதான் வரக்கூடாதுன்னு சொன்னது ஏன் தெரியுமா?
ஏன்
நீர் வராம இருந்தாதான் உங்க பேர சொல்லிக்கிட்டு ஒரு வாளி நிறைய குழம்பு எடுத்துட்டு வர முடியும், நாளைக்கு வச்சுக்கிட முடியும்னு சொல்லி பிளான் போடியவ. அப்படியே கேக்கு இட்லி சப்பாத்தி எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடலாம். இது அவகிட்ட அப்படியே சொல்லி அவதே நான் காதுல கேட்டுட்டு இருக்கேன்.
நானும் கேட்டேன்.
பாரு எவ்வளவு கொழுப்பு பாரு.
ஏத்தே சொல்லிட்டே யார்ட்டையும் சொல்லிடக்கூடாது.
ஆ சரி மக்கா பாத்துருவோம். இன்னைக்கு எப்படி குழம்பு எடுத்துட்டு போகணும் மட்டும் பாப்போம்.
எத்தே சும்மா இருங்க.
நீங்க சும்மா இருங்க மக்கா, நான் உங்களை எதுலயுமே மாட்டி விட மாட்டேன். என்ன பண்ணியன்னு மட்டும் பாருங்க.
வசந்தி அக்கா,
நான் வந்துட்டு அவ நேர்மையின் சிகரம்.
ஏன்
ஆமாங்க வாணி, இதெல்லாம் யாருக்கு எடுத்துட்டு வந்திருக்கா?
வசந்தி அக்கா கேட்டாவல்ல.
அவிய கேப்பாவ, அவிய இதுக்கு மேல பெரிய அண்டாவா எடுத்துட்டு வா, இல்லைன்னா முழு குழம்பையும் அப்படியே எங்க வீட்டுக்கு தூக்கிட்டு போறேன் பாவ. அத்தனுக்கு வேணும்னு நீ அதையும் கொடுத்துட்டு வாயை பிளந்துட்டு இருப்பா.
ஏன் சின்ன பொண்ணு இப்படி பேசியா?
ஏடி அது இப்ப இந்த நட்டி சண்டை மூட்டி விட்டுட்டு குவால் மூட்டி வரை உங்க மாமியாரெல்லாம் கூட்டிட்டு வந்துடக்கு, நீ இப்படி கொண்டு கொடுக்கா?
சின்ன பொண்ணு, அவிய என்ன பண்ணாலும் எங்க அத்தா பாவம்ல, அவியலுக்கு தான் கொடுத்து விடுங்க, இவியலுக்கா கொடுங்க.
இங்கே இரு, நாலு முடிக்கிட்ட நீ சொல்லு. அப்படியெல்லாம் வீட்டு தந்துவிட முடியாது. எல்லாரும் இருக்காவ, எவ்வளவு எவ்வளவு வேணுமே சாப்பிடணும் எடுக்கணும்னு பாக்கணும். முதல்ல இப்படி தர முடியாது. உன் அத்தனை வர சொல்லுங்க, நீங்க சொல்லு.
அத்தா வர மாட்டாவட்டி.
ஆமா வரமாட்டாவ, நீ பார்த்தா நான் கண்ணால பார்த்தம்டி, அதனை சொல்லிட்டு இருக்கேன்.
என்னது பார்த்தா?
ஐயோ சொல்லி அவள.
எத்தி சும்மா இருங்க.
உங்க அத்தாங்க வர்றதுக்கு பெறட்டு தான் இருந்தாரு பாத்துக்க. இந்த நாலு முடிதான் நீங்க வராதுங்க, நிறைய குழம்பு மாதிரி சப்பாத்தி இட்லி எல்லாம் வீட்டுக்கு எடுத்துட்டு வரேன்னு சொன்னது. இது ஏதோ உங்க அத்தனை வரக்கூடாமே ஆக்குனது.
நல்லா தெரியுமா சின்ன பொண்ணு, சும்மா சொல்லாத.
தெரிஞ்சுதானே சொல்லியே. நீ இப்படி மட்டுமே சொல்லு, உங்க அத்தன் தானா வாராரா இல்லையான்னு மட்டும் பாரு.
நான் போய் கூப்பிட்டே வரலன்னு சொன்னா என்ன செய்யணும்?
அப்பம்னா கடையில வாங்கி சாப்பிட சொல்லுன்னு சொல்லிடு.
மாறிவிய சண்டைக்கு வருவாப்ல, அவி அண்ணனுக்கு குடுக்கலன்னா மாறிவியலுக்கு கோவம் வந்துரும் சின்ன பொண்ணு.
எடினா சொல்லி எதை சொல்லு, மாதிரி நடக்கதை பாக்கலாம்.
ஆ சரி,
இவ்வளவு பெரிய சர்வத்தை தூக்கிட்டு வந்திருக்கா, குடுக்க போறாளாம் குழம்பும் கூட்டம். அவிய இன்னும் ரெண்டு நாளைக்கு சேர்த்து ஒன்று கேட்காவ, குழம்பு கூட்டம்னு வைக்கண்டா, இதை வச்சு சமாளிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு. அது கூட உனக்கு புரிய மாட்டேக்கு.
நம்மளும் வெளியே போனா இப்படிதானே சின்ன பொண்ணு செய்வோம், அதான் கேட்டிருப்பாவ.
அது உண்மையை சொல்லிட்டு கடைசி வரை எல்லாரும் சாப்பிட்டு முடியாத வரை நின்னுட்டு மீதி கடக்காத ஆளு கொஞ்சமா பிரிச்சு எடுத்துட்டு போனா பரவாயில்ல. முதல்ல அவிகளுக்கு வேணும்னு சொல்லிட்டு நிறைய லெக் பீஸ் குழம்பு அது இதுன்னு போட்டு அள்ளிட்டு போயிட்டா என்ன செய்ய முடியும்? இது ஏமாத்து வேலை தானே அப்போ.
நீ சொல்லியது சரிதான்.
அதுக்குதான் சொல்லேன்.
சரி நான் போய் சொல்லேன்.
ஆ போ.
எப்படி நீங்க பார்த்த மாதிரி அப்படியே சொல்லிட்டியே?
அதுக்கெல்லாம் ஒரு டேலண்ட் வேணுமாக்கா. சின்ன பொண்ணுன்னா யாரு? இன்னைக்கு மிச்சம் வந்தாலும் எடுத்துட்டு போக விட மாட்டோம்ல.
மகேஷ் சீக்கிரம் சாப்பிடு, வீட்டுக்கு சீக்கிரம் போகணும்ல. ஏம்மா இது நானா இன்னும் சாப்பிடாம வச்சிட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கா? உன் பேத்தி தான் சாப்பிட மாட்டேக்கா. உன் கையில இருந்த உடனே நீ தான் சாப்பிடலையோன்னு நினைச்சேன் டி. ஏ மக்களே சாப்பிடு மொள இருட்டிட்டு வீட்டுக்கு போனோம். ஒரு எட்டு மணிக்காவது புறப்படணும். வசந்தி.
ஆ எத்தே.
ஏன் வசந்தி நின்னுட்டே இருக்கா? அதுல இரு.
இல்ல இல்ல மாமியா, நீங்க உட்கார்ந்திருக்கும் போதே உங்க பக்கத்துல நின்னாதானே அது கரெக்டா இருக்கும். நானும் உங்களுக்கு ஈக்குவலா அதுல உட்கார்ந்தேன்னா மாதிரி உங்களுக்குள்ள மரியாதை என்னாச்சு?
ஏ அம்மா என்ன படம் வைக்கா, என் மொவளை எப்படியாவது இது பண்ணி உடனே வந்து கிளவிக்கிட்ட. இதுதான் அவளுக்கு வேலையே. வசந்தி இதுல வேணா வந்து உட்காருதியாம்மா?
ஆ சொல்லுங்க. ஆ எந்திரிச்சுக்கிடியே. ஐயா நீங்க எந்திரிச்சாலும் நான் இப்ப அதுல உட்கார போறது இல்ல. எனக்கு எங்க மாமி பக்கத்திலேயே நின்னு சாப்பிடணும்.
இதுதான் மாமியாருக்கு கொடுக்க மரியாதைங்கிறது. ஒவ்வொரு மருமகள் மார்களும் எங்க வசந்தியை பார்த்து கத்துக்கிடுங்க. ரொம்ப தான் கூவியாவ. ஏடி சீக்கிரம் சாப்பிடு, இதெல்லாம் கேட்கணும் நம்மளுக்கு தலையெழுத்தா.
வசந்தி அக்கா,
இவ ஒருத்தி அவட்ட அக்கா நொக்கன்ட்டு அடப்பா. அவளுக்கு கொஞ்சமா இவ மேல பாசம் இருக்குவா.
சொல்லு உமா, உங்க அத்தானுக்கு எல்லாம் எடுத்து வச்சிட்டியா? கூட்டு குழம்பு, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு எல்லாம், சப்பாத்தி இட்லி எல்லாம் எடுத்து வச்சியா? ஒண்ணுக்கு ரெண்டு கூட வை உமா. ஏக்கா, அத்தான வந்து சாப்பிட சொல்லலாம்ல? இங்க எல்லாரும் இப்பதான் சாப்பிட்டுட்டு இருக்காவ. எடுத்து வச்ச மாதிரி தட்டுப்பாடு ஆயிருப்படதுலக்கா.
ஏமா வந்தவ போனவங்களுக்கெல்லாம் ஆக்கி போடுதிய, என் மோவனுக்கு கொடுக்கறதுல உனக்கு தட்டுப்பாடு வந்துருமா?
யார் வந்தவ போனவ?
நான் வந்து எடுத்து தின்னுட்டு அவ்வளவுதான். யாரம்மா சொல்லியாவ? ஏடி நம்மள இல்ல, இங்க பக்கத்து வீட்டுல இருந்துலாம் வந்திருக்காவல அவியில சொல்லியாவ.
இங்க இருங்க, யாரையும் வந்தவா போனவான்னு சொல்லி ரைட்ஸ் உங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது. அவங்க எல்லாம் உங்களை விட மேலானவே எனக்கு. ஏ வசந்தி,
சே, இவ்வளவு திமிரு பிடிச்சவளாமா நீ? ஒரு அக்கான்னு கூப்பிடாம ஏ வசந்தியா? உன் புருஷனுக்கு அன்னை பொண்டாட்டி தானே அது.
யாரை எப்படி கூப்பிடணும்னு எனக்கு தெரியும். கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு இருங்க. சண்டை நல்லா சூடு பிடிக்குது. ஏய், யார கூப்பிட்டாமா? ஒன்னதான். ஆ சொல்லுமா. என்ன மாமியார் முன்னாடி நல்லவளா நடிக்கிறதுக்கு சிரிச்சுக்கிட்டே இருக்கிறியோ? சீரி சீரி போவட்டு, அதுக்கு பிறகு இருக்கும்ல. இங்க வாரேன்னு சொன்ன எங்க அத்தான வர விடாம நீ மட்டும் என்னத்துக்கு வந்த? எங்க அத்தா இல்லாம நீ என்னத்துக்கு?
ம்,
இது வாரேன்னு சொன்னது இவளுக்கு எப்படி தெரிஞ்சுச்சு? யார் சொல்லியிருப்பா?
வாரேன்னு சொன்னானா? அவன் தான் வரலன்னு சொன்னா நானும் கூப்பிட்டு பார்த்தனே. எதை வாங்கி வந்தபடி பேசாத. உன் மேல நியாயம் இருக்க மாதிரி காணிச்சுக்கிடணும்னு நினைக்காத.
என் மேல நியாயம் இருக்குவோ இல்லையோ, நான் சொல்லியது உண்மை. எங்க அத்தான் தான் என்கிட்ட சொன்னாவ. அத்தான் சொன்னாரா? இவகிட்ட எப்ப சொன்னாரு?
இந்த நான் போய் கேக்கேன்.
ஐயோ, இது வேற போறேன்னு சொல்லுவ. இவ போய் கொஞ்சம் சத்தமா பேசி கேட்டுட்டாவனா உண்மையை சொல்லிருவாரு. என்ன வசந்தி அக்கா பல சிந்தனை ஓடுவ.
இந்த வசந்தி ஏமா இப்படி இருக்கா? ஏடி, அவிய குடும்ப பிரச்சனையில நம்ம தலையிடக்கூடாது. சீக்கிரம் வீட்டு வீட்டுக்கு ஓடிடுவோம். ஏமா அவிய குடும்ப பிரச்சனைனா அவியலுக்குள்ள வச்சுக்கிடணும். ஏன் தங்கச்சி ஏன் முன்னாடி இப்படி ஏசிட்டு இருக்காவ? எனக்கு மாதிரி கோவம் வராதா? என்னடா நீ கோவப்பட்டாலும் அவன் இங்கதான் இருக்க போற பொண்ணு. நம்ம ஒண்ணும் சொல்லதுக்கு வழி இல்ல. நான் இப்பவே போய் கேக்கேன்.
கேளுங்க, நல்லா போய் கேளுங்க உங்க மோன்ட்ட, உண்மையே சொல்லுவாரு. மாமியா, அவ ஏதோ தலைக்கு வட்டு வந்த மாதிரி பேசிட்டு இருக்கா. நீங்க அதெல்லாம் கண்டுக்கிடாதுங்க. நீங்க போய் கேளுங்க, யார் வட்டுன்னு உங்களுக்கே புரியும்.
இன்னும் நான் போவதான் போறேன். வசந்தி, நீ தான் பொய் பேசல மாறி என்னத்துக்கு பயப்படணும்? நான் போய் அவன்கிட்ட கேட்டு இந்த உமா சொல்லி இதெல்லாம் பொய்ன்னு நிரூபணம் பண்ணிட்டு வரேன். அவளுக்கு ஒரு குழம்பு தரதுக்கு மனசு இல்லாம இப்படி பேசிட்டு இருக்கா. நீ தான் கெட்டவான்னு இவ்வளவு பேர் முன்னாடி வச்சு சொல்லி இருக்கா. அது இல்லன்னு ப்ரூவ் பண்ணணும்ல.
எம்மா கிழவி இங்கிலீஷ்லாம் பேசுவ.
என்ன சொல்லியா வசந்தி?
எத்தை சண்டை ஒண்ணு பெருசா கண்டா. இவ தரக்கூடிய இந்த மட்டன் குழம்புக்கும் சிக்கன் குழம்புக்குமா நம்ம இருக்கோம். ஒண்ணு இல்லாதவில்ல நம்ம. இவ தரலனா கடையில வாங்கி சாப்பிட போறோம். இவளுக்கு சாப்பாட்டையே நம்பி நான் இத்தனை நாள் உயிர் வாழ்ந்துட்டு இருந்தேன். என் புருஷனுக்கு பொங்கி போறதுக்கு எனக்கு தெரியாதா? தெரிஞ்சவ ஒரு பையனுக்கு பிறந்த நாளைக்கு அவிய பெரிய பைய வர விடாம ஆக்கி இருக்க கூடாது.
ஏய், அப்படி இவ சொல்லி இருந்தாலும் இப்ப என்ன அவன் சின்ன பையனா? இவ சொன்ன உடனே அந்த வீட்ல இருந்துகிட்டதுக்கு அவனுக்கு என்ன மூளை ஒண்ணு இல்லையா?
அவனுக்கு வர விருப்பம் இல்ல. வர விருப்பம் இருந்துச்சுன்னா அவன் தான் வந்திருப்பானே.
எம்மா பையன் சப்போர்ட் பண்ணியாவ. அப்படி சொல்லுங்க மாமியா.
இங்க என்ன இவ்வளவு சத்தம்? நான் உள்ள வரக்கூடாது வரக்கூடாதுன்னு வெளியே உட்கார்ந்துருக்கேன். ரொம்ப ஓவரா தான் சத்தம் போயிட்டு இருக்குது.
ஏங்க முழு பிரச்சனைக்கும் காரணம் உங்க மைனி தான்.
அவியில குறை சொல்லாத, அவி தங்கமானவிய.
பாரு செல்வா, உனக்கு கூட என்னைய பத்தி தெரிஞ்சிருக்கு, இவ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கா. ஏங்க உங்க அண்ணன் இங்க வராததுக்கு காரணமே இந்த நாலு முடிதான்.
முதல்ல எங்க மைனி நாலு முடின்னு கூப்பிடாத விடு. அவிகளுக்கு பேர் இல்லையோ? சின்ன பொண்ணு கூப்பிட்டானு இவ கூப்பிட்டுட்டாளையாளா? அவ அவ ஃப்ரெண்டுன்னு என்னத்தையாவது கூப்பிடுவா. உனக்கு அக்கா இல்ல இது நாலு முடின்னு சொல்லிட்டு கிடக்கா.
சே, இவியலும்ல இவ்வளவு அசியாவ. அமைதியா இரு.
உங்களுக்கு வேணா அங்க போய் கேளுங்க, இங்க வந்து சத்தம் போட்டு எடுக்கப்படாத அம்மா சொல்லிவிட்டேன்.
நான் எங்க அண்ணன் கேட்டுட்டு வரேன்.
என்ன நானும் வாரேன் மக்கா.
ஐயோ எல்லாரும் போனா உண்மையை சொல்லிருவாரு. யாரும் கேட்காண்டா. இங்க உள்ள சாப்பாடு எனக்கு தேவையில்லை. நான் போய் அவருக்கு ஏதாவது பொங்கி கொடுத்துக்கிடுவேன். நானும் சாப்பிடல.
என்ன இவா சும்மா கேக்காண்டாங்க கேக்காண்டாங்க. உண்மையா இருந்தா போய் கேளுங்கன்னு சொல்லியிருப்பா. ஏல செல்வா, நீ போய் கேளு. அண்ணன் என்ன சொல்லியான்னு பாப்போம். இவ சொல்லியதெல்லாம் கேட்காத.
ஆ சரிம்மா. ஒரு பிரச்சனை மாதிரி முடிக்க வேண்டாமா? நீங்களும் கோவப்பட்டுட்டு வீட்டுக்கு போனா மாதிரி எப்பதான் ஒண்ணு தெரியாது. இன்னைக்கே பேசியதுக்கு முடிவை கண்டுபிடிப்போம்.
எனக்குனே வந்திருக்கும் அந்த குடும்பம். ஒரு நல்ல நாள் அதுவுமா சிரிச்சு சந்தோஷமா இருக்க முடியுமா? ஒவ்வொரு பிரச்சனையா இழுத்துக்கிட்டு.
நான் போயிட்டு வரேன். என்ன
ஏ முருகேசா,
என்ன என்னனே பிள்ளைக்கு பிறந்த நாள் எல்லாரையும் கூப்பிட்டுருக்கோம், நீ மட்டும் இப்படி வராம இருந்தா எப்படி? எல்லாரும் என்ன நினைப்பாவ? அண்ணன் தம்பிக்குள்ள சண்டையும் தானே நினைப்பாவ.
எப்போ நீங்க கேக் வெட்டி கொண்டாடுங்க, எனக்கு வர இஷ்டம் இல்ல.
ஏல அங்க ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குது. நீ உண்மையை சொல்லு. நீ சொல்லி உண்மையில தான் இருக்குது.
என்ன பிரச்சனை?
வசந்தி தான் உன்னைய வரக்கூடாதுன்னு சொன்னாலா இல்ல நீயா வராம இருக்கிறியா? அத ஒழுங்கா உண்மையை சொல்லு. அம்மா கிட்ட நீ பொய் பேசக்கூடாது.
ஆமா நீ சொல்லு.
அம்மா கிட்ட நான் ரொம்ப பொய்யே பேசுனது இல்லையே. இன்னைக்கு அவளை காப்பாத்ததுக்காண்டி வீட்டை எப்படி போய் சொல்ல?
ஏல சொல்லு நம்மள.
ஏமா அவ நம்ம வரண்டான்னு சொன்னா.
என்னை உண்மைக்கா?
ஆமா, இத உங்ககிட்ட சொல்லதுக்கு என்ன, அவட்ட மட்டும் சொல்லிடாதுங்க.
சே மைனி இப்படிப்பட்டவீலா? உன்னை ஏன் வரக்கூடாதுன்னு சொன்னாவ?
ஏதோ குழம்பு கூட்டெல்லாம் நிறைய வீட்டுக்கு எடுத்துட்டு வரணும், நீங்க வராம இருந்தாதான் உங்களுக்கும் கேட்டு எடுத்துட்டு வர முடியும்னு சொன்னா.
ஆ, இல்லனா அவ கொடுக்க மாட்டாளோ?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, என்கிட்ட சொன்னது இவ்வளவுதாமா.
சரி என்னை வா சாப்பிட வா. ஆமா கூட பிறந்த தம்பி வீட்டுல இப்படி ஃபங்க்ஷன் நடக்குது, இவர் கடையில வாங்கி தும்பாரா. வீட்டுக்கு வானே.
சரி வாரே வா.
எடி நீ போக கூடு.
எங்க போனோம்? எதுக்கு போனோம்னே? அங்க போய் கண்ணை காமிச்சு அந்த அன்னை சொல்லதை மாத்தி சொல்லுதுக்கா.
ஏ சின்ன பொண்ணு, பெரிய வீட்டை இப்படி பேசக்கூடாது.
எங்க பெரியவிய பெரியவிய மாதிரி நடந்துக்கிடணும். இப்படிப்பட்ட ஆள்கிட்ட இப்படிதாங்க பேசணும்.
பெரிய இவ இவ எல்லாம் கண்டுபிடிச்சிருவா இவ.
பாருட்டி எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆயிட்டு பாரு. சின்ன பொண்ணு அத்தைட்டெல்லாம் ஒண்ணுமே சொல்லப்படாது.
ஆமாட்டி எனக்கு பயமா இருக்குடி, கடைசியில நானும் தெரிஞ்சிருமா.
உனக்கு வாங்க அவளை போட்டி எந்தால.
ஏக்கா ஒண்ணு ஆகாது, நீ போய் மூஞ்சி வச்சிட்டு இருக்காத. என் மூஞ்சியே காமிச்சு கொடுக்க மாதிரி தான் இருக்குமோ. ஆமா இதெல்லாம் கண்டுபிடிக்க மாட்டாவே, ராணி எதை கண்டுபிடிச்சிருவா மூஞ்ச பாத்து. அதுவும் சரிதான். சரி நார்மலாயே நிப்போம்.
சே, இப்படி ஒரு மல்லுமோவா மல்லுமோவா. நீ இப்படி இருப்பான்னு நினைக்கல வசந்தி. கொஞ்சம் கூட உன் குணமோ இது ஒண்ணு மாறல. நானு வந்த உடனே நம்மள உளுந்து உளுந்து கவனிக்கால நினைச்சேன். எல்லாம் அந்த உமாவை மாட்டி விடறதுக்காண்டி தான் இருந்திருக்கு.
சே உங்களை போய் நம்பிட்டேன் பாருங்க மைனியா. உங்களை நம்பி என் பொண்டாட்டிய வர ஏசிட்டேன்.
பத்த வச்சுட்டால பரட்ட.
இருக்கு உனக்கு வீட்டுக்கு தானே வரணும்.
வசந்தி, என் தம்பி சாப்பிட கூப்பிட்டான், போய் சாப்பிட்டுட்டு வரேன்னு.
நீங்க போங்கன்னே வயிறார சாப்பிடுங்க, எவ்வளவு வேணுமா எடுத்து சாப்பிடுங்க, ஒண்ணு இல்ல.
ஆ சரி சின்ன பொண்ணு.
பாருங்கம்மா, இப்படி இந்த வசந்தி அக்கா பண்ணியவள நான் அவளுக்கு என்னதான் துரோகம் செஞ்சேன்.
அழாதடி நீ, எவ்வளவு போல்டான பிள்ளை நீ, இப்படி கவலைப்பட்டுட்டு இருக்கா? அந்த நாதாரி காண்டி சும்மா அது இதுன்னு பேசி மாமியார் கைக்குள்ள போட்டு வைக்க பாக்குது. ஒரு நாள் உண்மை தெரியாமையே போயிரும்.
ஆமா உமா, அழாத மக்களே.
பொண்ணை கட்டி கொடுத்த வீடா போயிட்டோம், அதனால ஒரு வார்த்தையும் பேசவும் முடிய மாட்டேங்குது. என்ன செய்ய, இந்த பழைய காலத்துல இருக்காங்கம்மா. பொண்ணு கட்டி கொடுத்த வீடுனா ஒண்ணு பேசக்கூடாதா? அப்ப பொம்பளை பிள்ளைல என்னன்னு அடிபடி சாப்பிடுமா? அவங்க ஏச்சு வாங்கி திட்டு வாங்கிட்டு இருப்பாவா? அப்பவும் பெற்றோர்கள் ஒண்ணு கேட்க கூடாதுன்னு சொல்றியே. இப்படிப்பட்ட இது இருக்கிறதுனாலதான் இன்னும் உலகம் இப்படி இருக்குது. அப்படி எல்லாம் சொல்லாதுங்கம்மா.
சரி எக்க விடு.
உமா
ஆ எத்தா வாங்க.
சாப்பிடுறதுக்கு தம்பி கூப்பிட்டாமத்துக்க, இந்த வசந்தி சொன்னனால வர முடியாம போயிட்டு வா. சரி நிறைய அள்ளிட்டு வருவாளாட்டு இருக்கோன்னு நானும் அமைதியா வீட்டுல இருந்துகிட்டேன்.
ஆ சரி தான், ஒண்ணு இல்ல, சாப்பிடுங்க, இதுல உட்காருங்க.
ஆ சரிம்மா.
எப்ப நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்கிறீங்களா?
ஆமா ஆமா.
உமா சாரிம்மா, மன்னிச்சுக்கனே. எங்க மைனி சொன்னதை கேட்டு உன்னை கொஞ்சம் ஏசிட்டே மத்துக்க. பிள்ளைக்கு பிறந்த நாள் அதுவுமா இப்படி நடந்துட்டு, மன்னிச்சுக்க.
அவிய மேல தப்புன்னு நிரூபணமான பிறகுன்னு கண்டுபிடிச்சியே. பொண்டாட்டி சொல்லியதை நம்ப மாட்டியே.
சரி விடு, அப்படி இப்படிதான் இருக்கும் குடும்பம்னா.
ஆமாம்மா, நானும் அவ சொல்லிது கேட்டு எல்லாம் அவளுக்கு ஏத்தாப்புல ஆடிட்டேன். என்னையும் கொஞ்சம் மன்னிச்சிரு. இப்பதான் எனக்கும் புரிஞ்சுச்சு.
ஆ சரி மாமி.
போ, அண்ணனுக்கு சாப்பாடு வச்சு கொடு.
ஆட்டு லட்சுமி, உள்ள வேற ஏதாவது பாத்திரம் கிடக்குவா? இல்லக்கா, ஓரளவு எல்லாம் கழுவிட்டோம். வேற இன்னும் குழம்பு கூட்டெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கு. இட்லி சப்பாத்தி போட்டு இந்த ஹாட் பாக்ஸ் அவ்வளவுதான் இருக்கு. அப்படியே அதை உமா கழுவிடுவாள். அந்த பெரிய பெரிய பாத்திரத்தை கழுவி ஒதுக்கிடுவோம் தான் வந்து உட்கார்ந்து மத்துக்க. ஆமா பரவாயில்லக்க, அவளுக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லாம இருக்கும்ல. ஆமா ஆமா. நீ சாப்பிட்டியா? ஆமாக்கா, ரெண்டு இட்லி சாப்பிட்டேன், போதும். நானும் சாப்பிட்டுட்டேன். சரி வீட்டுல கிளம்புவோமா? ரூபாய் ஏதாவது குடுக்குறியா? அதான் ஒரு இருநூறு ரூபாய் போல குடுக்கணும்னு நினைச்சிருக்கேங்க. என்கிட்ட இப்ப ரூபாய்க்கு கொஞ்சம் தட்டுப்பாடா தான் இருக்கு, வந்துடுங்க. போதும், பிள்ளை கையில குடு. ஆ சரி சரி. எட்டா வேற ஏதாவது சாப்பிடுவீங்களா?
இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாமா, அவ்வளவுதான். மூணு சப்பாத்தி மேல எல்லாம் நான் சாப்பிடவே மாட்டேன். நல்லா இருக்கும் பத்துக்க எல்லாம்.
அப்படியா? நாங்க தான் எல்லாரும் சேர்ந்து வச்சோம்.
ஆ ரொம்ப நல்லா இருக்குமா.
உமா ஆ எக்கா சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டமா. அந்த பெரிய பெரிய பாத்திரம்லாம் கிடந்துல எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டோம் பாத்துக்க. நானும் லட்சுமியும் சேர்ந்து வேற சின்ன பாத்திரம் தான் அடக்கம், அதை நீ பாத்துக்கணுமா? ஆ சரிக்கா. எப்ப கழுவுனியே? நான் உள்ள நின்னுட்டு இருக்கேன், கவனிக்கே இல்ல.
எவ்வளவு ஹெல்ப்பா இருக்காவ.
என்னம்மா உமா? எக்கா எதுக்கு இது? Dress ஒண்ணு எடுத்து தரலாமா? பிள்ளைக்கு கொடுக்காத நீ வேண்டாம்னு சொல்லக்கூடாது. நான் படிச்சுக்க. சரிக்கா. உமா என்ன உமா என்னால முடிஞ்சது? ஏக்கா நீங்களே கஷ்டப்படுதிய, வேண்டாங்க, வாங்கிக்க உமா. இல்லம்மா பரவாயில்ல. ஆ சரிக்கா. சரிம்மா வீட்டுக்கு போயிட்டு வரோம். ஏக்கா அண்ணனுக்கு கொஞ்சம் சாப்பாடு ஏதாவது எடுத்துட்டு போங்க. இல்ல இல்ல வேண்டாம், வெளியே சாப்பிட்டுடுங்கன்னு சொல்லிட்டு தான் வந்து வந்துக்க. அங்கே கொஞ்சம் தான் இருக்குது, நீங்க இனி நாளை காலையில வச்சு சாப்பிடுங்க. ஏக்கா நீங்களும் எடுக்கலையோ? இல்ல அம்மா வேண்டாம், ஒரு நேரம் சாப்பிட்டதே போதும். அவியில ஹோட்டல்ல சாப்பிட்டுடுவாங்க. ஆ சரிக்கா. சரி போயிட்டு வரேனே. ஆ ஏமா பாப்போம், போயிட்டு வரேனே.
ஆ சரிம்மா, பிள்ளைய நல்லா பாத்துக்கிடுங்க.
ஆ கண்டிப்பாம்மா. அம்மா போயிட்டு வரோம்.
ஆட்டுமா, நாங்களும் இன்னொரு பத்து நிமிஷத்துல பரப்பிடுவோம் பாத்துடுங்க.
ஆ பாத்து போயிட்டு வாங்கண்ணே. ஐயா போயிட்டு வரோம்.
ஆ சரி சரிம்மா.
உமா கிளம்பி என்ன?
ஆ சரி சின்ன பொண்ணு, அண்ணன் எங்க?
அவ என்ன வெளியே பைக்ல ஏறியாச்சு பத்துக்க, பிள்ளைகளுக்கு உறக்கம் வந்துட்டு. நாளைக்கு வரேன்.
ஆ சரி சரி.
பையனுக்கு ஒரு துணி ஆர்டர் போட்ட பத்துக்க, இன்னும் கையில வந்து சேரல, வந்தோடனே கொண்டு வருவேன்.
ஆ சரி சரி சின்ன பொண்ணு.
சரி பாப்போம் ஐயா, பாப்போம்.
ஆ சரிம்மா.
ஏக்கா பாய்.
ஆ பாய் பாய்.
அடிக்கடி வந்து போயிட்டு இருங்க, அப்ப தானே உமாளுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆ வாரம் வாரம்.
மம்மி பாய் பாய்.
ஆ பாய்.
சரி எல்லாரையுமே அடுத்த பிறந்த நாளுக்கு சந்திப்போம். பாய்.
<laughs>